இழந்து போன சமாதானம். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஏசாயா அறுபது இருபது. துக்கம் என்றென்றைக்கும் நீடித்திருக்கப் போவதில்லை. கர்த்தர் அதற்கு ஒரு முடிவை உண்டாக்குகிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று அன்போடு ஆறுதல் படுத்துகிறார். அவர் அடித்தாலும் அரவணைக்கிற தேவன், காயப்படுத்தினாலும் காயம் கட்டுகிற தேவன். ஒரு தாய் தேற்றுகிறதைப் போல தேற்றுகிறவர், தகப்பன் பிள்ளையை சுமக்கிறதைப் போல சுமக்கிறவர். அவரே நம் துக்க நாட்களுக்கு முடிவை உண்டாக்குகிறார். இரவுக்கு அடுத்து ஒரு பகலுண்டு, தோல்விக்கு அடுத்து ஒரு ஜெயமுண்டு, கண்ணீரின் பள்ளத்தாக்குக்கு அடுத்து ஒரு நீரூற்றுண்டு, மாறாவுக்கு பின்பு ஒரு Elim உண்டு. அப்படியே துக்கத்திற்கு அடுத்து ஒரு சந்தோஷமும் ஆறுதலும் நிச்சயமாகவே உண்டு. மாணவர்கள் இறுதி தேர்வுகள் எப்பொழுது முடியும் என்ற எண்ணத்துடன் படித்தாலும் பரீட்சைக்கு அடுத்து விடுமுறை உண்டு, அடுத்த வகுப்புக்கு ஒரு முன்னேற்றமும் உண்டு. என்றாலும் பரீட்சையின் வழியாகத்தான் நாம் வெற்றிக்கு கடந்து வர வேண்டியதிருக்கிறது என்ற நினைவும் அவர்களுக்கு இருக்கும். துக்க நாட்கள் முடிந்து போம் என்று கர்த்தர் வாக்களித்ததோடு துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்றும் வாக்களிக்கிறார். யோவான் பதினாறு இருபது. அதற்கு ஒரு அருமையான உவமையை ஆண்டவர் சொன்னார். ஸ்திரியானவள் பிரசவ காலம் வந்திருக்கும் போது வலியினால் அவதிப்படுகிறாள். ஆனால் பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அதன் பிறகு அந்த உபத்திரவத்தை நினையாள். குழந்தையின் மலர்ந்த முகம் கண்டு பூரிக்காத தாய் யார் உண்டு? பிரசவ வேதனையெல்லாம் அந்த நேரமே மாறிப்போகும். அன்னாளுக்கு துக்க நாட்கள் இருந்தன. ஒருபுறம் மலடி என்ற வசைச்சொல், மறுபுறம் அவளது சக்களத்தியால் நாள்தோறும் அவளை புண்படுத்தி பேசப்படும் அவச்சொற்கள். ஒரு நாள் தன் துக்கத்திற்கு முடிவு உண்டாக்கும்படி தேவ சமூகத்தில் போய் கண்ணீர் விட்டு அழுதாள். வேதம் சொல்கிறது, அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தய கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை. ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டு. நீங்கள் ஜெபத்தில் கர்த்தருடைய பாதத்தில் எதை வைக்கிறீர்களோ அதை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். துக்கத்தோடு கண்ணீர் விட்டு மன்றாடிக்கொண்டே இருக்க தேவையில்லை. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட்ட பிறகு விசுவாசத்துடன் இளைப்பாற கற்றுக்கொள்ள வேண்டும். நீர் எனக்கு பதில் தரப்போவதற்காக ஸ்தோத்திரம், என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றப் போவதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். அன்னாளுக்கு கர்த்தர் சாமுவேலை கொடுத்ததோடு நிறுத்திவிடவில்லை, இன்னும் ஐந்து குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். தேவ பிள்ளைகளே, உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகிறபடினால் விசுவாசத்தோடு தேவனை துதிப்பீர்களா? அப்பொழுது இன்றைக்கு மலை போல இருக்கிற பிரச்சனைகளும் உள்ளத்தை முள் போல குத்தி கொண்டிருக்கிற பிரச்சனைகளும் மாறி சமாதானமும் சந்தோஷமும் உங்களை நிரப்பும்.